அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்றைக்கி நம்ம குக் புக்கில் மட்டன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மட்டன் கறி செய்ய தேவையான பொருட்கள்: மட்டன் 1/2 கிலோ, பெரிய வெங்காயம் 3, தக்காளி 3, தயிர் 100 ml, நெய் 4 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 3 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 2 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ நான் ஒரு குக்கரில் மட்டனை சேர்த்து மஞ்சள் தூள், சிறிதளவு உப்பு, தண்ணி சேர்த்து ஒரு 6 to 7 whistle விட்டு மட்டனை வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் நான் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, தயிர், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் காஞ்சதும் அதில் நான் எடுத்து வச்சுருக்கிற நெய்யை சேர்க்குறேன். நெய் சூடானதும் நம்ம பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை அதோடு சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கி வந்ததும் நான் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, மசாலா பேஸ்ட் இதெல்லாம், தயிர் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குறேன். ஸோ அதில் தக்காளியோட பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் அது நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி நான் வேக வச்சுருக்கிற மட்டனை இதோட சேர்த்து நல்லா வேக விடுங்க. கடைசியாக நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, இடியாப்பத்துக்கு நல்லாயிருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.